அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம gkastro அவர்களையும் அன்போடு அழைக்கிறது. நம்ம இன்னைக்கு பா பார்க்க போற பதிவு வந்து கனவுகள். ஜோதிட ரீதியா இந்த கனவுக்கு என்ன விதமான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அது அனுபவத்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறத பார்ப்போம். கனவுகளுக்கெல்லாம் காரணம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டா, நிறைய கனவுகள் பலித்தது உண்டு. நிறைய கனவுகள் பலித்தது உண்டு. நிறைய கனவுகளுக்கு காரணம் தெரியாம போனதும் உண்டு. நிறைய கனவுகள் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தொடர்ந்து வந்து சொன்னதும் உண்டு. சில கனவுகள் கனவு கண்டிருப்போம், எந்திரிச்சோம் அந்த கனவு மறந்துடும். திருப்பி மறுநாள் தூங்கும்போது அந்த விட்ட இடத்துல இந்த கனவு தொடரும். அப்ப அந்த அந்த விட்ட இடத்துல இருந்து அந்த கனவு தொடர்ந்துகிட்டு இருக்கிறத யாரு அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு நண்பர் சொல்றாரு, தொடர்ந்து பத்து நாளா நான் ஒரே கனவு தொடர்ந்து அப்படி ஒரே கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கு, முடிச்சு அந்த கனவு மறந்துடுதுங்கிற. அப்ப அவர் இன்னொரு உலகத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்ப இன்னொரு உலகத்துக்கான விடையை யார் சொல்றா, எங்கிருந்து அது தோணுது அப்படின்னு எடுத்து பார்த்தா, கனவுக்கான காரண கிரகம் சூரியன். அந்த கனவுக்கான காரண பாவம் மூணும் பன்னெண்டும். அந்த மூணாம் இடம் என்ன செய்யுதுன்னா, இன்னொரு உலகத்துக்குள்ள போய் பார்க்கக்கூடிய முயற்சி அது செய்யுது. கனவு எங்கிருந்து பிறப்பெடுப்பது? தொப்புள் கொடியிலிருந்து நமக்கு ஒரு உந்துதல் ஏற்படுது, அது கனவா வருதுன்னு நான் நினைக்கிறேன். கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி இருக்கு. காரகிரகம் அதை வச்சு சூரியன் அப்படின்னு ஒரு நிர்மாணம் பண்ணிருக்கேன். என்னோட புத்தகங்கள்ல என்னோட அனுபவங்களை பதிவு செய்யும் போது சூரியன் சுட்டி காட்டக்கூடிய காரங்கள் அப்படின்னு சொன்ன எதுவுமே தவறா இது வரைக்கும் வரல. உங்களுக்கு சூரியனுடைய திசை புத்தி அந்த நடைமுறைக்கு வரும்போது வரக்கூடிய கனவுகள் தான் அதிகமா நடைமுறையில பழிக்க காத்திருக்கு. சூரியன் ரொம்ப பலமா இருந்தாலும் சரி, ரொம்ப பலவீனமா இருந்தாலும் சரி, கனவு வருது. ஆட்சி உச்ச மூலதிரிகோணம் இருந்ததுனாலும் திக்பலம் இருந்தாலும் கனவு வருது. பரமநீசமா இருந்தாலும் ragukethu க்கு நெருக்கம் வந்தாலும் சனிக்கு நெருக்கம் வந்தாலும் கனவு வருது. அப்ப பாதிக்கப்பட்ட சனி வரக்கூடிய கனவுகள் எல்லாமே நல்ல கனவா வர்றதில்லை.
பெரிய ஆளு பெரிய கடப்பாறை வச்சு மண்டையில உட்கார்ந்து இப்படி வெட்டுறாருன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பயமுறுத்துற கனவு, பாதிக்கிற கனவு, அலறி எந்திரிக்கிற மாதிரி கனவு. ஆட்சி உச்சம் முழுதறிக்கணும் சுபகிரகத்தோட உட்கார்ந்து இருக்கிற கனவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கனவுலயே ராஜாவை வாழ்றாரு, ஃப்ளைட்ல போறாரு, நடந்து வர்றாரு, ஒரு காலம் இன்னொரு ஒருத்தர் சொல்றாரு எம்ஏல ஒரு காலும் ராமேஸ்வரத்துல காலம் வச்சு நின்றுகிட்டு இருந்தேன் கனவுலங்கிற. இதெல்லாம் கனவுல மட்டும்தான் சாத்தியம். அப்படி வரும்போது அது ஆட்சியே உச்சமா இருக்கும், கூட சுபகிரகத்துடைய பார்வை இருக்கும். நடைமுறையில் நடக்க முடியாதெல்லாம் கனவுல வாழ்ந்து சந்தோஷப்பட்டுக்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, கனவுலேயே நான் ஃபிளைட்டை ஒத்த கையில தூக்கிட்டு வந்தேன். நடைமுறையில் சாத்தியம் இல்லாத கனவு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இப்படிலாம் நடந்து வருதுன்னு பார்த்தா நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியனோட நிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. என்ன கனவு சார் வந்துச்சு, பழிக்குமா பழிக்காதுமா? பிறந்த காலத்துல சூரியன் எங்க வேணாலும் இருக்கட்டும். நம்ம கோச்சார சூரியன் பிறந்த கால ஜாதகத்துல எந்த பாவத்துல போயிட்டு இருக்குதோ அந்த பாவ சம்பந்தமான கனவுகள் வந்தா மட்டும்தான் பலிதமாகுது. இது ஜாதகத்தோட பிரசனத்துல வலுவா சொல்லலாம். உதாரணமா லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவத்துல சூரியன் வெட்டுனா மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்குது, இல்ல குழந்தை பெற மாதிரி கண்டக்கூடிய கனவுகள், இந்த அஞ்சாம் பாவ சிந்தனை சம்பந்தப்பட்ட கனவுகள் மட்டும்தான் பலிக்கும். மத்தெல்லாம் கனவு வரும், சும்மா இண்டிகேட் பண்ணிட்டு போய் நடக்காது. ஒருத்தருக்கு விபத்து நடக்கிற மாதிரி வருதுன்னா அந்த நேரத்துல அவருக்கு பிறந்த கால எட்டாம் பாவத்துல கோச்சார சூரியன் போயிட்டு இருக்குதோ, இல்ல பிறந்த கால ஜாதகத்தை ஒப்பிடாம கோச்சார லக்கணத்துக்கு கோச்சார சூரியன் எட்டுல போயிட்டு இருந்தாலோ அந்த விபத்து நடக்க காத்திருக்கிறதுன்னு அர்த்தம். மறுபடியும் நல்லா கவனிப்போம். பிறந்த கால ஜாதகத்துக்கு பிறந்த கால ஜாதகத்துல கூடிய லக்கணத்திற்கு கோச்சார சூரியன் எந்த பாவத்துல போறாரோ அந்த பாவ சம்பந்தப்பட்ட கனவுகளை நீங்க கண்டிருந்தால் அது பலிக்க காத்திருக்கிறது. நீங்க பிறந்த கால ஜாதகத்துக்கு லக்கணத்திற்கு கோச்சார சூரியன் அஞ்சாம் பாவத்துல போனா குழந்தை பத்தி கனவு கண்டால் குழந்தை பழிக்கும் பழிக்கும். பிறந்த கால லக்கணத்துப்படி கோச்சார சூரியன் ஏழாம் பாவத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா திருமணம் நடக்கிற பத்தி கனவு கண்டா திருமணம் நடக்கும். பிறந்த கால லக்கணத்துப்படிக்கு கோச்சார சூரியன் பத்துல போனா வேலை கிடைக்குமான்னு கனவு கண்டா வேலை கிடைக்கும். மாறி யோசிச்சோம்னா உதாரணமா பிறந்த கால லக்கணத்துக்கு கோச்சார சூரியன் பத்துல போகும்போது திருமணம் நடக்கிற மாதிரி கனவு கண்டா அது திருமணம் நடக்காது, நின்று போயிடும். ஏன்னா கோச்சார சூரியன் பத்துல போயிட்டு இருக்கு. அப்ப பிறந்த கால லக்கணத்துக்கு கோச்சார சூரியன் ஏழுல போகும்போது திருமணத்தை கனவு கொண்டா திருமணம் நடக்கும். பத்துல போகும்போது கனவு கொண்டா திருமணம் நடக்கிற மாதிரி கனவு கொண்டா நடக்காது. அதை நெருக்கி அது ஆப்போசிட்ல செயல்பட போறதை காட்டுதுன்னு அர்த்தம்.
இப்போ இதுல நம்ம எப்ப சார் இந்த கனவு ரொம்ப அதிகமா வருது? நம்ம உடம்புல கார்போஹைட்ரேட் உணவுகள் ரொம்ப அதிகமா எடுத்துக்கிற போது நம்முடைய ஆழ் மனசுல கூடிய உணர்வுகள் வெளியில வந்து கனவுகளா சுத்தி தெரிய வைக்கும். வெளிப்படுத்த முடியாத உணர்வுகளை, ஆன்மாவுடைய அவஸ்தைகளை கனவுகளை நம்ம வெளிப்படுத்தி வேடிக்கை பார்த்துக்கிறோம். நமக்கு நடக்கிறது எல்லாமே இல்லை, நடந்தது எல்லாமே ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டுதான் நடந்துட்டு இருக்கு. புதுசா யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமுக்குள்ள நம்ம உள்ள நுழையிறதுக்கான முயற்சி தான் கனவுன்னு சொல்றது. இப்ப ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது எங்க சார் இருக்குன்னா ஆன்மால இருக்கு. அந்த ஆன்மாவுக்கான காரகிரகம் சூரியன். ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒரு பொருள் ஆன்மால இருக்குன்னா அந்த ஆன்மா என்ன செய்யுதுன்னா அந்த கனவுகள் அப்பப்ப நமக்கு வீசிக்கிட்டே போகுது. அப்ப இந்த கனவுல நமக்கு கெட்ட கனவு வராம இருக்கணும்னா சூரியனுடைய காயத்ரியை சொல்லலாம். சூரிய காயத்ரி சொல்லிக்கிட்டே வரும். என்னன்னா தவறான எதிர்மறையான ஒரு வலிமிக்க கனவுகளை அது முதல் நிறுத்திடும். இது அற்புதமான ஒரு நடைமுறை உண்மை, செஞ்சு பாருங்க. ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற அந்த சுலோகங்களை சொல்லிக்கிட்டு வரலாம். சூரியனுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லிக்கிட்டு வரலாம். இதன் மூலியமாக தவறான கனவு நிறுத்தப்படும். ஏற்கனவே நல்ல கனவு வருது சார்னா அந்த கனவு இன்னும் கொஞ்சம், ஏற்கனவே நல்ல கனவு கண்டுட்டு இருக்கோம்னா அந்த கனவு இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் ஆயிடும். ஏற்கனவே பிரபஞ்சத்துல பதிவு பதிவான ஒரு விஷயம் நம்ம உடம்புக்குள்ளேயும் பதிவுல இருக்கும். இந்த ரெண்டும் எப்ப கனெக்ட் ஆகுதோ அப்பதான் சம்பவம் நடக்கும், வேற எப்பவும் நடக்கவே நடக்காது. அதை உணர்றதுக்கான முதல் முயற்சி தான் இந்த கனவு செஞ்சுட்டு இருக்கு. ஸோ ஒரு முறையான கனவு கண்டு முறையா வாழ்வதற்கு சூரிய காயத்ரி மந்திரமும் ஆதித்ய ஹிருதய மந்திரமும் அற்புதமான பழிபடுது. நம்ம பிறந்த கால ஜாதகத்தோட கோச்சாரத்தை ஒப்பிட்டு பார்த்து இந்த மாதிரியான கனவுகள் வருதுன்னு நிற்க முடியும். அதிக கனவு வாங்குறவங்க நீங்க உங்க கனவோட ஜாதகத்தை ஒப்பிட்டு செக் பண்ணி பாருங்க. இது அற்புதமான உண்மை, அருமையா புரியும். நம்ம ஜி கேஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரவங்க ஜோதிடத்துடைய பல்வேறு முகங்களையும் எளிமையான விதிகளை கொண்டு விளக்கிக்கிட்டே வரும். அது ஒரு அனுபவம் சார்ந்த பாடத்திட்டங்களை கொண்டு பதிவு செஞ்சுட்டு வரும். ஸோ ஜோதிடம் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான கலையாக பயன்படுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜோதிடத்தை படிக்கணும் விரும்புறவங்க, புரிஞ்சுக்கணும் விரும்புறவங்க கீழே இருக்க நம்பரை பதிவு செய்து ஜோதிடம் படிக்கலாம். நம்ம அடிப்படை அவ்வளோ அற்புதமான ஒரு அடிப்படையாக இருக்கும். இப்போ ஆகஸ்ட் பத்தாம் தேதி நம்ம gkastro சார்பாக ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகள் சிறப்பாக நடக்க காத்திருக்கிறது. இது ஒரு ஆன்லைன் கோர்ஸ். ரொம்ப எளிமையாக திட்டமிட்ட முறையில் வடிவமைக்கப்பட்ட கணித முறை இல்லாமல் எளிமையாக இருக்கும். படிக்க விருப்பம் இருக்கும், படித்துக்கலாம். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்க அனுபவங்களை நீங்க ஒரு ஆய்வு செய்து பாருங்க. எல்லாம் இல்லை எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளின் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழை மெய்ஞானத்தையும் பேரறிவையும் கிருஷ்ணன் அறிவையும் அற்புதமாக உங்களுக்கு வழங்கட்டும். வாழ்த்துக்கள்.